காரி வேறயா பல்லவ சின்னனி வளாருவ நதி பாஜனோம் எகினோம் அருவி பல்லவ சின்னனி வளாருவ நதி பாஜனோம் எகினோம்

పల్లాపుల్ని చేయించేయండి మా కొత్తగా ఉంది మా అమ్మ లాభలాభా స్థానం చేస్తున్నాయి అయినా చిన్న కొడుకు ఏమైనా అమ్మా ఆయన గద్దెలు గమలు సత్యాన్నం చాలా ఎంత రకం పెట్టమ్మా Whoa! <laughs> મારું કોંપળો બીમ ઓરી એય શ્વા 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 બહ મારા કોંપળો એની બીમ ના પાય એય હેડી કોંપળો બીમ પાદરા આ નીવ સાંતલો દાગ લેડી મારા કોંપળો ને ટટટી અના મને કેમ તકવા અની એક હોય

பதினடுக்கு தூரம் சாண்டி பத்திரியர் ரெண்டு வந்தா கத்தா கால அதுக்கிட்ட

பிள்ளே சொல்லு அது அப்பா இப்போ ஐரோச்சு நீ ஜ <laughs> <laughs>

ये उसे हाँ ये मैंने जोता ना पीस कर नोटिस ये पीस के बिचलाये आप क्या बोलते हैं बप्पा नमस्ते बप्पा एमे तो इधर बैठ के देखता है एमे इधर बैठ को आप नीना इधर बैठ को आप देखता है इधर बैठ को आला हाँ ये आज तो बैठ का आज बैठ के ना अम्मा

அப்படி பெண்டாண்ட்ரா நீரேட்டு கவரு நீக்கோ கவருக்க

बनो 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 ब அது பவுடந்த

నైట్ అంతా వేసుకుంటుంది డెబ్బై సార్లు సండి డెబ్బై సార్లు నైట్లో ముగ్గురు చీర కట్టుకుంటే సిరాక్ అని చెప్పేసి పద్దెనిమిది సాయంత్రం అంతా అక్కల్లో అత్త అత్త మా వరి నైట్ వేసుకుంటా మాకు ఇతర కొంపలో మిద్దులు మేడలు అవసరం మాకు నైట్ ఇస్తారు ముగ్గురు వేస్తాం నైట్లో இரம் காம் எவரும் நைட்டேசு பக்க முக்கொண்ட உடுக்கு சரி நைட்டு திருப்பாய் பிள்ளை குமார் குமார் அப்பா <laughs> <laughs> டேய் நீ கேம்பாதப்பா நான் டவுன் டேய் அம்மா அப்பேட்டி நின்னு போ வெட்டினே எது ஜிப்பி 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 கர்க்கண்டா அத்த நீடா அது ஜிப்பா நான் ஜிப்பறே ஏய் இல்ல சண்டை கூட பண்ணு நீ இருக்கோ இதெல்லாம் தாத்தா நான் ஜிப்பா அத்தா எல்லாரன்ன கூடுவாங்க நான் நின்னுட்டு மேல நான் என்னக்க ஊசிட்டிக்குன பாதம் டேய் பிடி வீசி மிளகாய் பிச்சி込ின்னு தச்சுப்போம் அது நான் கவுத்துறேன்டா பாவு ஜோலே போ அதர்ல என்னடா டேய்

அடாரி हां புலி சீயோ हां ஆப்கீன பட்டா हां என்னப்பா ஆ சைன பல हां நேர்தோ தச்சனை வெச்சிரு தச்சனைப்பா हां அக்கா ரக்கல்லச்சன் ரக்கல்ல ఎవరు அண்ணன் கார்ல கண்ணு நின்றல்ல அल्ले மனோக்கப்பா ஏன் செப்பறான நம்மள வார மொதுச்சியா ஆப்கீன பட்டா ஆ சைன பலنگிரி हां நேரேங்கா